உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 மறுபடியும் திராட்சை தோட்டங்களை நாட்டுவாய், நாட்டுவாய், நாட்டுவாய். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நலமுடன் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை எரேமியாவின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல இவ்வாறாக சொல்லப்படுகிறது. மறுபடியும் திராட்சை தோட்டங்களை நாட்டுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். திராட்சை தோட்டங்களை நாட்டுவாய். எப்படி? மறுபடியும். எனக்கு அருமையான தேவ ஜனமே, திராட்சை தோட்டங்கள் எதற்காக நாட்டுகிறோம்? அதில் பின்னால பார்த்தீங்கன்னா கடைசியில் சொல்லப்படுகிறது, அதன் பலனை அனுபவிப்பார்கள். பலனை அனுபவிப்பதற்காக திராட்சை தோட்டங்களை நாட்டுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உடைய வாழ்க்கையில அநேக பலன்களை அனுபவிக்கும்படி நம்ம விரும்புகிறோம். பொருளாதாரத்தில் ஒரு பலனை அடையணும், வேலை வாய்ப்பு காரியத்தில் ஒரு நல்ல வேலை என்கிற பலனை அடையணும், சரீர ஆரோக்கியத்தில் நல்ல சுகம் என்கிற பலனை அடைய வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறோம். அப்படி பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள் நல்ல நிலைமையில இருக்கணும், என் பிள்ளைகளுடைய வாழ்வு சூப்பராக இருக்கணும்னு சொல்லி எல்லா பெற்றோர்களும் அதன் பலனை அடைய விரும்புகிறோம். பிள்ளையை பெற்றெடுக்கிறோம், வளர்க்கிறோம், படிக்க வைக்கிறோம். பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும். அதுதான் பெற்றோர்களுக்கு பிள்ளைகளை குறித்த பலன். எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த நாட்களில் கூட பலனை அனுபவிக்க முடியாதபடி இருக்கிற தேவ பிள்ளையே, இந்த நாளில் கூட கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம், நீ நாட்டுவாய். பலனை அனுபவிப்பதற்காக எதை நாட்ட வேணுமோ அதை நீ நாட்டுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு அநேகருடைய தொழில் நாட்டப்படாமல் ஆடிக்கொண்டிருக்கிறது. அநேகருடைய கையின் பிரயாசங்கள் நாட்டப்படாமல் ஆட்டம் காண்கிறது. அநேகருடைய சரீர ஆரோக்கியங்கள் ஆட்டம் கண்டு கொண்டிருக்கிறது. அநேகருடைய சமாதானம் ஆட்டம் கண்டுகிட்டு இருக்கு. இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ நாட்டுவாய். உன்னை நாட்டுனா அது ஆட்டம் காணாது, நாட்டப்பட்டால் அது ஆட்டம் காணாது. எனக்கு அருமையான தேவஜனமே, என் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், மறுபடியும் திராட்சை தோட்டங்களை நாட்டுவாய் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். எத்தனை பேர் இது உங்களுக்கு நடக்க போறீங்க? ஆரோக்கியத்தை இழந்து இருக்கிற தேவ பிள்ளையே, ஆரோக்கியத்தை நீங்க நாட்ட போறீங்க.
பொருளாதாரத்தில் கஷ்டத்தை பார்த்து கொண்டு கடன் பாரத்தில் இருக்கிற தேவ பிள்ளையே, பொருளாதார நிறைவு என்பதை நீங்க நாட்ட போறீங்க. தொழில் சரியில்லை, தொழில் நஷ்டம், தொழில் சரியா செட் ஆகல, எந்த ஒரு முன்னேற்றம் இல்லை என்று சொல்றீங்களா? இன்னைக்கு நீங்க நாட்ட போறீங்க. அது நாட்டப்பட போகிறது. அதை நாட்டுகிற பட்சத்துல அதன் பலனை நீங்க அனுபவிப்பீங்க. எனக்கு அருமையான தேவஜனமே, சோர்ந்து போய் இருக்கிற தேவ பிள்ளையே, எல்லாம் அப்படி ஆயிட்டேன்னு கலங்காதங்க. எதை எடுத்தாலும் எனக்கு முன்னேற்றம் இல்லையே, எதை எடுத்தாலும் தோல்வியில முடிந்து விட்டதே என்று சொல்லி சோர்ந்து போகாதங்க. எத்தனை வியாபாரம் பண்ணியும் நாம் முன்னேற முடியவில்லையே, எல்லாம் லாக்காகி போய் இன்னைக்கு நிர்கதியான சூழலில் இருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உங்களுக்கு நேராக இன்னைக்கு வார்த்தை வருகிறது. மறுபடியும் எதை எதை செஞ்சு சோர்ந்து போயிட்டீங்களோ, எதை என்னென்ன பிரயாசப்பட்டு சோர்ந்து போயிட்டீங்களோ, வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக என்ன பிரயாசங்கள் எடுத்து நீங்கள் சோர்ந்து போய் இருக்கலாம், இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், மறுபடியும் திராட்சை தோட்டங்களை நாட்டுவாய். வசனம் சொல்லுகிறது, நாட்டுகிறவர்கள் அவைகளை நாட்டி அதன் பலனை அனுபவிப்பார்கள். அப்போ இன்னைக்கு யாரெல்லாம் நாட்ட போறீங்களோ, நாட்டுகிறவர்கள் அதன் பலனை அனுபவிக்க போறீங்க. ஜெபத்தோடு கூட மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்யுங்கள். ஜெபத்தோடு கூட மீண்டும் ஒரு முறை பிரயாசப்படுங்கள். நீங்க திராட்சை தோட்டங்களை நாட்டுவீங்க, அதன் பலனை நீங்க அனுபவிப்பீங்க. அப்படிப்பட்ட கிருபை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவர், இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட மறுபடியும் நாட்டுவாய் என்று சொல்லி இருக்கிறீங்கப்பா. நாட்டுகிறவர்கள் அதை நாட்டி அதன் பலனை அனுபவிப்பார்கள் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி யாரெல்லாம் உம்மை முன்னிறுத்தி இந்த வார்த்தையை தங்களுக்கென்று எடுத்துக்கொண்டு எங்கெங்க பின்வாங்கி போனார்களோ, எங்கெங்க வெக்கப்பட்டார்களோ, எங்கெங்க சோர்ந்து போனார்களோ, எங்கெங்க நஷ்டத்தை பார்த்தார்களோ, மறுபடியும் ஒரு முறை மறுபடியும் திராட்சை தோட்டங்களை நாட்டி, நாட்டினவர்கள் அதை நாட்டி பலனை அனுபவிக்க என் ஆண்டவர் நீர் அனுக்கிரகம் செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். சமாதானம் என்கிற பலனை அனுபவிக்கட்டும், வேலை வாய்ப்பு என்கிற பலனை அனுபவிக்கட்டும், எதிர்கால வாழ்க்கை என்ற பலனை அனுபவிக்கட்டும், சரீரத்தில் ஆரோக்கியம் சுகவாழ்வு என்கிற பலனை பிள்ளைகள் அனுபவிக்கட்டும் ஆண்டவரே, பொருளாதார நிறைவு என்கிற பலனை பிள்ளைகள் அனுபவிக்கட்டும். என் ஆண்டவர் செய்ய போறதற்காக நன்றி. கிருபைகள் பெருகட்டும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, மறுபடியும் நாட்டுவாய். நீங்க நாட்டுனா நாட்டினவர்கள் அதன் பலனை அனுபவிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க ஜெபத்தோடு கூட மீண்டும் ஒரு விசை என்ன பிரயாசம் எடுத்தீங்களோ, என்ன முயற்சி எடுத்தீங்களோ, அதை மீண்டும் ஒரு விசை நீங்க நாட்டுங்க. கர்த்தர் அதன் பலனை அனுபவிக்கும்படி உங்களுக்கு செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே.
உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.